வணக்கம் மக்களே இன்றைக்கு ஒன்று குருந்தியர் ஆறாம் அதிகாரம் உங்களில் ஒருவனுக்கு வேறொருவனோடு வழக்குண்டானால் வழக்காடும்படி அவன் பர்சுத்தவான்களிடத்தில் போகாமல் அநீதக்காரிடத்தில் போக துணிகிறது என்ன பர்சுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா உலகம் உங்களால் நியாயம் தீர்க்கப்படுவதாயிருக்க அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்கள் அபாத்திரரா தேவதூதர்களையும் நியாயந்தீர்ப்போம் என்று அறியீர்களா அப்படி இருக்க இந்த ஜீவனுக்கு ஏற்றவைகளை நீங்கள் தீர்த்து கொள்ளக்கூடாது இருக்கிறது எப்படி இந்த ஜீவனுக்கு ஏற்ற வழக்குகள் உங்களுக்கு இருந்தால் தீர்ப்பு செய்கிறதற்கு சபையில் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை நியமித்து உங்களுக்கு வெட்கம் உண்டாகும்படி இதை சொல்லுகிறேன் சகோதரனுக்கும் சகோதரனுக்கும் உண்டான வழக்கை தீர்க்கத்தக்க விவேகி ஒருவனாகிலும் உங்களுக்குள் இல்லையா சகோதரனோடே சகோதரன் வழக்காடுகிறான் அவ்விசுவாசங்களுக்கு முன்பாகவும் அப்படி செய்கிறான் நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் இருக்கிறது அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக்கொள்கிறதில்லை ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்கிறதில்லை நீங்களே அநியாயம் செய்கிறீ நீங்களே அநியாயம் செய்கிறீர்கள் நஷ்டப்படுத்துகிறீர்கள் சகோதரருக்கும் அப்படி செய்கிறீர்களே அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று அறியீர்களா வஞ்சிக்கப்படாதிருங்கள் வேசி மார்க்கத்தாரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் விபச்சாரக்காரரும் சுயபுணர்ச்சிக்காரரும் ஆண்புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசினரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாயிருந்தீர்கள் ஆயினும் கர்த்தராகி இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள் பர்சுத்தமாக்கப்பட்டீர்கள் நீதிமான்களாக்கப்பட்டீர்கள் எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு ஆயிலும் எல்லாம் தகுதியாயிராது எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு ஆயிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன் வயிற்றுக்கு போஜனமும் போஜனத்திற்கு வயிறும் ஏற்கும் ஆனாலும் தேவன் இதையும் அதையும் அழிய பண்ணுவார் சரீரமோ வேசித்தனத்திற்கல்ல கர்த்தர்க்கே உரியது கர்த்தரும் சரீரத்திற்கே உரியவர் தேவன் கர்த்தரை எழுப்பினாரே நம்மையும் தமது வல்லமைனாலே எழுப்புவார் உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயங்கள் என்று அறியீர்களாம் அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயங்களை வேசியின் அவயங்களாக்கலாமா அப்படி செயலாகாத வேசியோடு இசைந்து இசைந்திருக்கிறவன் அவளுடனே ஒரே இருக்கிறான் என்று அறியீர்களா இருவரும் ஒரே இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறதே அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே இருக்கிறான் வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள் மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்திற்கு இருக்கும் வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுயசரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான் உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பர்சுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடைய உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள் ஆமேன் மக்களை வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ